ஏதாவது மக்களுக்கு இடையூறு ஏற்பட்டிருக்கும் என்று சொல்ல முடியுமா? நினைத்து பாருங்கள். ஆனால் 2006 வருட காலங்களில் அந்த காலகட்டங்களில் அதிகாரத்தில் இருந்த கருணாநிதி அவர்களுடைய ஆட்சியில் எவ்வளவு பெரிய சங்கடங்கள், அவைகளையும் நினைத்து பாருங்கள். இரண்டையும் ஒப்பீடு செய்தாலே போதும், இந்த செங்கல்பட்டு தொகுதி மக்கள் ஆர். கமலக்கண்ணன் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிப்பீர்கள் என்பதை நாங்கள் நன்றாக அறிவோம். அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, வியாபார பிரமுகர்களே, நல்லாட்சி தொடர வேண்டும். நல்லாட்சி தொடர வேண்டுமானால் அம்மாவுடைய வேட்பாளர் ஆர். கமலக்கண்ணன் அவர்கள் இந்த தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற செய்கின்ற கடமை உங்களுக்கு இருக்கிறது. அந்த கடமையின் வெளிப்பாடாக வருகின்ற 16ஆம் தேதி காலையில் எழுந்தவுடன் நீங்கள் சென்று வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. மறந்து விடாதீர்கள், இரட்டை இலை. அன்பிற்குரியவர்களே, டாக்டர் அம்மா அவர்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய புரட்சிகர திட்டங்களை நிறைய சொல்லலாம்.
பகுதியில் கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால் இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், பொதுவாகவே பெண்களுக்கான மேம்பாட்டு திட்டங்களை அறிவிப்பதற்கு அவர்களுக்கு நிகராக எவரும் இல்லை. ஏற்கனவே பெற்றிருக்கிறார்கள் ஒவ்வொரு குடும்ப பெண்மணிகளும். ஒரு காலத்திலே அம்மி அரைத்திருக்க வேண்டும், ஒரு காலத்திலே அவர்கள் உரலை ஆட்டியிருக்க வேண்டும். அந்த சுமையை அம்மா அவர்கள் குறைத்திருக்கிறார்கள். விலையில்லா மிக்சி, விலையில்லா கிரைண்டரை தந்திருக்கிறார்கள். அதே போன்று இப்பொழுது பெண்கள் பல்வேறு துறைகளில் முன்னேறி வருகின்ற காலம் இது. பெண்கள் மானிய வழியிலே அவர்களுக்கு தேவையான வாகனத்தை வாங்குகின்ற வகையிலே ஸ்கூட்டியை 50% மானிய கடன் தொகையோடு உங்களுக்கு அதற்கான வாய்ப்பை பெற்றுத் தருகின்றார்கள்.